ஏண்டா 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 போலீஸ் வண்டியில போய் கை வச்சுட்டு வந்த?
என்ன வழி தெரியும், கை வச்சுட்டா.
டேய் அது தூக்கி போடுறான், அவன் வரான்டா.
பெட்ரோல் இருக்கேடா. ஐயோ
டேய் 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 நில்லா நில்லா நில்லா, ஓட முடியலடா.
என்னடா வந்துட்டு இருக்காங்கடா.
டேய் இந்த வீட்டில் ஆள் இல்லை போலடா, வாடா இந்த வீட்டுக்குள்ளே போகலாம்.
போட்டனா.
டேய் இந்த வீடு கட்டின்னு வாடா உள்ள போலாம்டா, வாடா.
ஐயோ
என்ன பண்றான் இவன்? அச்சி கீழே இறங்கி வா. போறான் பெரிய புடிங்கி மாரி மேலே ஏறிங்க.
வாடியா மச்சான், தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறேன்.
டேய் இது என்னடா கையில பெட்ரோல் எங்கடா?
ஐயோ மூடி ஒழுங்கா மூடல மச்சான், அதான் லீக் ஆயிடுச்சு.
இதுக்காக தானடா போனோமே. போட்டாங்.
அப்பா
இங்கே உள்ள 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 சொரங்க. ஏய் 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 ஏய், உள்ள போனா சொரங்க பார்த்துக்கிட்டா.
என்னடா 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 என்னடா?
வா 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 ஓடிடலாம் ஓடிடலாம். வா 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 வா.
இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
என்ன
இங்க உள்ள பேய் இருக்குதான், உள்ள போக வேணாம்னு சொல்றாங்க. ஏய் என்ன என்னடா பண்ற என்னடா பண்ற? இதுவா இது கட்டுற வீடு.
ஆமா
எல்லாரையும் பயமுறுத்தணும், நீ எவனோ பண்ண வேலை. வாப்பலாம்,
சரி, கூட்டின்னு போய் பலி கொடுக்க போறோம் உங்களுக்கு.
ஃபுல்லா ஒன்றும் இருக்காது, வாடா இறங்கு.
மச்சான் மச்சான்
என்னடா என்னடா
பயமா இருக்குதுடா.
கையூறா திருறா. ஏய் என்ன எலிடா?
எலியா? நான் பேயாங்கட்டி நினச்சேன்.
டென்ஷன் ஆக்காம கொஞ்ச நேரம் அமைதியாடுறா.
பயமா இருக்குது, வாடா.
பெரிய வீடு மாதிரி தான் இருக்கு.
ஆமா ரொம்ப பெரிய வீடு, வாடா போயிடல வாடா.
போலீஸ் இருக்காங்க, போறியா?
பேய் இருக்கு,
பேயின்லாம் ஒண்ணு இல்லடா, கையை விடுறா முதல்ல.
போர்டு இருக்கு.
போர்டு இருந்தா பேய் இருக்குன்னு அர்த்தமா? நீ பார்த்துருக்கியா?
அப்ப பேய் இந்த போர்டு இருக்குமா?
சரி விடு.
பங்களா பார்க்கவே பேய் பங்களா.
டேய் டேய் என்ன பண்ண, போலீஸ்லாம் போயிட்டாங்களான்னு பாரு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏடா பண்ற பைத்தியக்காரனாய? ஏன் பேய் கையும் கையும் பேர் இருந்தா கூட்டுன்னு வா, தாய பஸ் போடுவோம்.
போட்டா லூசு, வாடா ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
லூடோ விளையாடனா ஜாலியா இருக்கும், போய் கூட்டுன்னு வா. எச்சி பைத்தியம், அவங்களாம் என்னை பார்த்துட்டாங்கடா, உன்னை தான்டா பார்க்கல.
டேய்
என்னடா என்னடா மேல ஒன்றும் இல்லடா. பாப்பு என்னது
பின்னாடி பாருடா.
என்னடா பிபி ஊதுற? அட்டிங். ஆ ஆ ஆ ஆ என்ன பஸ்
அங்க இல்ல,
அட்டிங்க அங்க இல்ல, அதான் கேக்குறேன்.
அங்க தாண்டா இருந்தது.
அப்படியா? வா உள்ள போய் பார்க்கலாம் வா.
வேண்டாடா, வாடா போயிடலாம் வாடா.
பேய தான்டா பார்க்கலான்ற வா.
இங்க வந்தவன் எவனும் உயிரோட போனதில்ல.
ஐயோ, இந்த மிமிக்ரி பண்ற வேலை வச்சுக்காதுன்னு ஒட்ட எத்தனை தடவை சொல்றது?
அல்லடா,
பெரிய குட் நைட் மண்ணிக்கிட்டேன்.
நான் இல்ல பேய்.
ஓ அப்படியா? யாராவது இருக்கீங்களா?
டேய், அதுக்கிட்ட போய் பேய் இருக்குதா ஆய் இருக்குதான்னு கேட்டுன்னு இருக்கிற, அதுவே பேய்டா
ஏய் பக்கத்து வீட்டில் எவனா கத்தி இருப்பான்டா, அந்த சவுண்டா இருக்கும். ஆ
அப்படின்றியா? சரி வா.
ஆ எப்படியும் நம்மளால வெளியே போக முடியாது, வெளியே போலீஸ் இருக்கு, போ.
எல்லாத்துக்கும் இவனே ஒரு காரணம் வச்சுக்கிறான். சரி.
என்னை முதல்ல நடக்க விட்றா, விடு. என்னடா
எனக்கு இங்கே வந்தோடனே ஒன்று தோணுது,
என்ன
பசிக்குது.
என்ன இம்மா நேரம் பேய்க்கு பயந்துட்டு இருந்தா இப்ப பசிக்குதுன்ற?
வயிற்றுக்கு தெரியாதுல்ல.
சரி இது வேற இருக்கான்னு பார்க்கலாம். ஏய் இதோ
ஆ
மேகி. அவன் பேய் வீட்டில் எப்படி மேகி? சரி அவனாவது வாங்கி வச்சிருப்பான். நான் தான் சொன்னேன்ல இது பேய் வீடு இல்லைன்னு. ஏன்டா பயந்துருக்கிற? நீ தானே பசிக்குதுன்னு கேட்ட.
பேய் வந்துருச்சுன்னா
பேய் வந்தால் அதுக்கு ஒரு ஷேர் கொடுத்துடலாம். சரி இப்போ தண்ணி எங்கே இருக்குன்னு பாரு.
இங்க வேற ஏதாவது இருக்குமா?
இருக்குடப்பா இருக்க. என்னடா இருடா, ரெண்டு நிமிஷத்துல சென்டர்டா.
அது நம்ம ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அது நம்மள செஞ்சிடும்.
இங்க வந்து என்னடா செய்யறீங்க?
ஏதாவது பண்ணுடா.
அது ஓகேவா?
என் வீட்டுக்குள்ள வர உனக்கு என்ன தைரியம்? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
எனக்கும் பயமா தானே இருக்குது. ஒரு நிமிஷம் இருடா அமைதியா.
பயமா இருக்குடா.
பேபி போயிடுச்சு. ஓ ஓடு ஓடு.
ஓடுற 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 ஓடுறா
ஐயோ நாயே வாடா.
ஓடுறா வேகமா. வெளியில ஓ
அமைதியாரு அமைதியாரு. போலீஸ் போலீஸ், போ போ போ, மேலே போ.
மேல வேற ஏத்தி விடுறானே.
போ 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 போடா. எதுவும் இல்லவா? டேய் உள்ள ஏதோ இருக்கு, வா.
உள்ள போய் என்ன நடக்க போதோ? இது என்னடா இது புது ஆப்பா இருக்குது. டேய் என்ன பண்ண போற?
என்ன இருக்குன்னு பார்க்கலாம்டா.
தேவையில்லாத வேலைடா. ஆல்ரெடி அதை கீழே பார்த்ததுக்கு அப்புறம் இதை பார்க்கணுமா?
அப்ப
சரி இரு. சொல்றது எதையும் கேட்க மாட்டான் வேற. இது என்ன இலவோ?
இதுவா அந்த பேய்? ஃபோட்டோவில் அழகா இருக்குல்ல?
கீழே எப்படி இருந்தது? போய் கட்டி குடிச்சு முத்தம் கூடான் மூட்டிக்கிட்டு போடுறோம். என்ன கண்டவிட இது? அப்பயே சொன்ன கேட்டியாடா? அதுல தேவையில்லாம கைய வச்சேன். அடா போயிடலாம்.
வர மாட்டுது.
வர மாட்டேங்குது.
என் ஆல்பத்தை தொடாதீங்க.
ஐயோ வேற வெளியில போற ஓனாவும் வெளியில தூட்டுறானே அடிக்கடி. என்னடா
மேலே ஏதோ சவுண்டு கேட்கல?
ஆமா கேக்குது. அதுக்கு என்ன?
வா போய் பார்த்துட்டுலாம்.
எதுக்கு தேவையில்லாத வேலை? வாடா போலாம்.
ஏன்டா?
எதுக்குண்ணா?
எப்படியும் வெளியே போனால் போலீஸு, கீழே பேய் இருக்குது, இங்கே போனால் என்னென்னமோ நடக்குது. வா கடைசியாக மேலேயும் பார்த்துட்டு வந்துடலாம். வச்சு வா.
எழுது நான் எழுதுன்னு என்ன குற்றம் இவன்.
அந்த பேய் அந்த ஆல்பம் பார்த்தானே அழுகுது.
அப்படிதான் நினைக்கிறேன்.
அந்த ஆல்பம்ல என்னமோ இருக்கு மாமா.
அண்ணா அது கீழே தானே இருந்தது.
அந்த ஆல்பம் தூக்கணும்.
நமக்கு இருக்கிற தேவையில்லாத வாடப்பில்லை வாடப்பில்லை வாடப்பில்லை.
ஏ அந்த ஆல்பம் அதுக்கு ஏதோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். அதை தூக்கிட்டோன்னு ஏன் அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்.
அது நம்ம கண்ட்ரோல் எடுத்து நட பண்ண போகிறோம். வாடப்பில்லை வாடப்பில்லை.
கம்முன்னு வா,
அதுனா நாயாடாது கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு.
கம்முன்னு வாடா மச்சான். மச்சான் அங்கே பார், அந்த ஆல்பம் மட்டும் தான் இருக்கு, போய் எடுத்துட்டு வா.
என்னது நீ போய் தடப்படா.
சரி ரெண்டு பேரும் போகலாம். ஆ
செத்தா கூட ஒன்றா சாவாங்களே, அதுதானடா. போ, இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அந்த ஆல்பம் அங்கே இருக்கு, அது எங்கே இருக்கான்னு பாரு.
அது கண்ணுக்கு தெரியாது,
ஆ அப்போ கீழே பார்த்தோமே என்னது?
அம்மால தெரியும்.
சரி அந்த ஆல்பம் எடுத்துட்டு உடனே போயிடலாம்.
எடுத்துட்டு எங்க மேலையா?
கீழே
சரி,
நம்ம பண்ணதுக்கெல்லாம் நரகத்துக்கு தானே போவோம், அப்போ கீழே தானே.
என்னங்க தள்ளுறா? ஆ ஆ
உன்னால் முடியாதுன்னு யாராவது சொன்னால் நம்ப வேண்டியது ஒன்றும் இல்லை, அவங்கள ஒன்று ஒன்று அந்த மாதிரி
நானே என்ன நம்ப மாட்டேன், நீ ஏன்டா என்ன நம்புற?
க கவலைப்படாத மச்சான்.
ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் அவன் வாழ்க்கையில் ஒரு பர்பஸ் இருக்கும்.
ம் ஆ ம்
அந்த கணம் இது, உன்னால் முடியும். அதை போய் எடுத்துக்கிட்டு வா.
ஆ
போ.
அந்த பேய் வந்தா நான் பார்த்துக்கிறேன் மச்சான்.
நீ பார்த்துக்கிட்டு மட்டும்தான்டா இருப்ப.
போ மச்சான். அழகிய தமிழ் மகன் படத்தில் விஜய் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லிக்கிறாரு? நிறைய சொல்லிக்கிறாரு. உனக்கு என்ன வேணும்?
முன்னால் முடியும், முன்னால் முடியும் தோழ, முன்னால் ஓடி, முன்னால் ஓடி போட.
ஆ டேய் பார்த்துப்பல்ல, எனக்கு ரொம்ப எங்க அப்போன. டேய் என்னடா?
ஏதோ வெடிச்ச சத்தம் கேட்டது.
ஆமா, அது தீபாவளிக்கு வெடிச்ச வெடிடாது.
அப்படியா? நைட் டைம்ல ஏன்டா வெடிக்கிறீங்க?
போய் கேட்டு வரியா?
ஹாப்பி தீபாவளி.
அச்சி, அதுக்கு வந்தோம். ஆல்பம் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும் மச்சான் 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 மச்சான்.
வா, எல்லாத்துக்கும் என்னையே அனுப்பிக்கிட்டு இருக்கான். ஆ, நீ வேணா போயா? போக மாட்டல. ஆ
நீ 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 எப்போ நான் பேய் வருதான்னு பார்க்குறேன்.
ஆ அப்படியே எனக்கு ஆய் வருதுனாலும் பாரு.
இல்லை, உன்னால் முடியும், எனக்கு தெரியும்.
ஆ ம் ஆ
உன்னால் முடியும் மச்சான். போய் எடுத்துட்டு வரேன் அந்த பேய.
ஆ அது அவங்க அம்மா சுட்ட ஆப்பம் பேரு. அது பேயோட ஆள் கொண்டாது.
சரி மச்சான், நீ போ மச்சான். பேய பேய் வந்தா நான் செஞ்சிடறேன் மச்சான்.
நான் பிரியாணியா?
நீ போயிடு, போடா, போ மச்சான். மச்சான் சீக்கிரம். அம்மா
ஓடிடுடா. என்னடா?
அது கட்டு
வேணாண்டா வேணாண்டா, கிழப்பு இல்லைண்டா, வாடா வாடா.
கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தது போறதுக்கா? பார்த்துட்டு போகலாம்.
கீழே போய் கூட பார்த்துக்கலாம்டா.
கீழே பேய் வரும்ல, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேயே பார்க்கலாம்.
ம் ம்
பார்த்துலாம். கையெடு கையெடு.
வேணாண்டா.
டேய் டேய் டேய், என்ன என்னடா இந்த நேரத்தில் இங்க என்ன பார்த்துருக்கிற?
இல்லை,
கீழே போய் பார்த்துக்கலாம் வாடா.
இந்த இது
ஆ,
இது என் அம்மா
இது எங்க அப்பா, இது எங்க தாத்தா பாட்டி. டாங் விளாட்ற நேரம் இது, வாடா போலாம்.
இல்லைடா,
ஆ,
இது உண்மையிலே என் அம்மா. என் கிட்ட இருக்கிற எங்கள் அம்மாவோட கடைசி ஃபோட்டோ இதான். அந்த ஃபோட்டோவோட காப்பி தான் இது.
அது எதுக்குடா அந்த பேய் வச்சு இருந்தது?
தெரியல இந்த ஃபோட்டோ எங்கே இருக்குன்னா என் அம்மாக்கும் இந்த பேய்க்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு.
என் ஆல்பம் எடுக்காதன்னு சொல்லல,
வந்துடுறா, போயிட்டா வாடா, வந்துடுறா, அத்திக்கு போட்டு வந்துடுறா.
முடியாதா?
டேய்,
இது இருக்கு முன்னாடி மறுபடியும்
மரியாதையா வச்சுட்டு ஓடி போயிடுங்க. என் ஆல்பத்தை விடு.
இது ஆல்பம் இல்ல,
இது உங்க ரெண்டு பேர்ல யாரோட ஆல்பம் இது?
இது அது ஆல்பம் தான். ஆனா இதுல இருக்கிறது எங்க அம்மா.
கடைசியா சொல்ற ஆல்பத்தை விடு.
இது ஆல்பம் இல்ல.
இது நம்மளதும் இல்லடா.
என் அம்மாடா, அவங்களோட பார்த்தே இல்லை. என்னாச்சுன்னு தெரிஞ்ச எனக்கு.
ஆல்பத்தை விடுறியா இல்ல உன் உயிரை விடுறியா?
உங்க ரெண்டு பேருக்கும் வேணாம்டா, என்கிட்ட கொடுத்துருக்கா, நான் எடுத்துட்டு ஓடிடுறேன்டா.
இது உன்னோடது இல்ல, இது என் அம்மா. இது இந்த போட்டோல இருக்கிறது எங்க அம்மா. எங்க அம்மாக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு பக்கம் இது டார்ச்சர் பண்ணுது, இன்னொரு பக்கம் இவன் டார்ச்சர் பண்றான்.
உன் பேர் என்ன?
என் பேரு பில்லா.
உன் பாட்டி பேரு?
பார்வதி. ஆமா, அதெல்லாம் ஏன் நீங்க கேக்குறீங்க?
ஆதார் கார்டு எடுத்து தரப்போதோ?
உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்
ஓட்டர் ஐடியா இருக்குமா?
சொல்லுங்க.
உன் கையில இருக்கிறது என் ஆல்பம் தான், அதுல இருக்கிறது நான் தான்.
உன் அம்மா நான் தான். ஆமாம்பா, நான் தான் உன் அம்மா. நீ சின்ன வயசா இருக்கிறப்பவே உங்க அப்பா இறந்துட்டாரு.
என்ன சொல்றீங்க?
உன்னை காப்பாற்றணும். எனக்கு நடிப்பு தவிர வேற எதுவுமே தெரியாது. கையில் நீ இருந்ததுனால எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால் உன் பாட்டிக்கிட்ட உன்னை ஒப்படைச்சிட்டு எனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் உன்னை வந்து நான் பார்த்துக்கின்னு தான்பா இருந்தேன்.
உங்களுக்கு என்னதான் ஆச்சு?
சினிமாவில் அதிக வாய்ப்பு கிடைச்சதுனால அதுக்கப்புறம் உன்னை வந்து பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாகிடுச்சு. நானும் பிஸியாக நிறையா படங்கள் நடித்தேன். பில்லா, இந்த வீடு தான் நம்ம சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக பார்த்து பார்த்து கட்டின வீடு. எனக்கு சொன்னோன்னு நீயும் பாட்டியும் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் என் சொத்தை அபகரிக்கணுன்றதுக்காக டைரக்டரும் ப்ரொடியூசரும் சேர்ந்து என்னை கொன்று இங்கே புதைச்சிட்டாங்க. இந்த சொத்தை அபகரிக்கணும்னு வந்த யாரையுமே நான் உயிரோட விடலை. நான் யாருக்காக ஓடி ஓடி உழைச்சனோ அதற்கான பலன் எனக்கு இப்போதான் கிடைச்சிருக்கு. என் நம்பிக்கை வீண் போகலை. என்னுடைய ஆசைப்படி என் வீட்டில் வாழறதுக்கு என் பையன் என்னை தேடி வந்துட்டான். நீயும் பாட்டியும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணும்பா, அதை நான் பார்க்கணும். உன்னை நான் குழந்தையா பார்த்து இருந்ததுனால நீ வளர்ந்ததுக்கப்புறம் உன்னை எனக்கு அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. என் பையனை கண்குளிர நான் பார்த்துட்டேன். இப்போ இந்த உலகத்தை விட்டு நான் சந்தோஷமாக போவேன். என்னுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சுது.
இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல? இனிமே நீங்கள் என் கூடவே இருப்பீங்களா?
இல்லை பில்லா, என்னால் முடியாது.
ஏன்?
இந்த சொத்தை உன்கிட்ட ஒப்படைக்கணுன்ற ஒரே எண்ணத்தினால தான் நான் இங்கே ஆத்மாவாக தெரிஞ்சுக்கின்னு இருந்தேன்.
மா, உங்களை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் பார்க்குறேன், உடனே போறேன்றீங்க.
ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சதுக்கப்புறம் இந்த பூமியில் வாழ முடியாது. நான் உன்னை விட்டு பிரிகிற நேரம் வந்துடுது. நான் பிரிஞ்சுதான் ஆகணும் பில்லா. என்னை மன்னிச்சிருப்பா.
ஆ மா, யாரோ?
அவங்க போனாலும் அவங்க உன் கூட தான்டா இருப்பாங்க. சரி விடுடா. சரி ஆல்பத்தை காட்டு பார்ப்போம். என்ன மச்சா காட்டு உட்காந்து இருக்கிறா? சரி விடுறா. இதுக்கப்புறம் இது பேய் பங்களா இல்ல, வில்லா பங்களாடா.